எட்டு வரிகள் தாளம் மற்றும் பாடியது கவிஞர் ரமேஷ்ராஜா. நாளை புது வருடம், நாம் இருப்போம் நலமாக, என்றும் சிரிப்போடு நாம் வாழ்வோம் சுகமாக. தீய எண்ணங்கள் மறந்து நாம் தூய வழியில் செல்வோம். தீய எண்ணங்கள் மறந்து நாம் தூய வழியில் செல்வோம். உறவுகள் ஒன்றாகி பிரிவுகள் மறந்திடுவோம். உறவுகள் ஒன்றாகி பிரிவுகள் மறந்திடுவோம். நாளை புது வருடம், நாம் இருப்போம் நலமாக. என் அன்பு உள்ளங்களே, நீங்கள் என்றும் நண்பர்களே. உங்கள் இதயத்தில் நான் உண்டு, அது நினைத்தால் பெருமையுண்டு. தீய எண்ணங்கள் மறந்து நாம் தூய வழியில் செல்வோம். உறவுகள் ஒன்றாகி பிரிவுகள் மறந்திடுவோம். உறவுகள் ஒன்றாகி பிரிவுகள் மறந்திடுவோம். நாளை புது வருடம், நாம் இருப்போம் நலமாக, என்றும் சிரிப்போடு நாம் வாழ்வோம் சுகமாக.